முத்து அருண் மேலே இருக்கிற பகையெல்லாம் மனசில் வச்சுக்காம சீதாவுக்கும் அருணுக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருண் இருந்துக்கிட்டு சத்யாவை காப்பாற்றுறதுக்கு சத்யாவை காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணதுனால நன்றி சொல்கிறதுக்கு சீதாவும் அவங்க அம்மாவும் அருண் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு நன்றி சொல்லிவிட்டு, ஏங்க இதெல்லாம் எங்கள் கடமை அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறான். இல்லை இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு அந்த ஃபோ இது நம்பரை த தரலின்னா காப்பாற்றிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சீதா சொல்ல, இல்லை நான் என்னை விட உங்கள் மாமா தான் ஃபாஸ்ட்டாக போய் அங்கே காப்பாற்றினாரு, அவருக்கு போய் நன்றி சொல்லுங்கள், இப்படியாப்பட்ட மருமகன் உங்களுக்கு கிடைச்சிருது ரொம்ப நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு அருண் சொல்ல, ஆமாம் அவர் வந்து எங்களுக்கு கிடைச்ச வரம் தான் அப்படின்னு சொல்லி சீதாவோட அம்மா சொல்கிறாங்க. சரின்ட்டு வாங்க வீட்டை சுற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு போய் வீட்டை சுற்றி காட்டுறாங்க. சீதாவை மட்டும் அருண் இருந்துக்கிட்டு இப்படியே இந்த இப்போவே அம்மாட்ட சொல்லி நிச்சயம் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன் நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு பேசாமல் இருங்க, நான் நேரம் வர்றப்ப சொல்கிறேன், முதல்ல அக்கா மாமாட்ட சொல்லிட்டு தான் அம்மாட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னானே. சரி உங்கள் மாமாவை என்றைக்கு தான் என் கண்ணில் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னு, நம்ம காதலுக்கு அவர் சம்மதிப்பார் அப்படின்னு, அவரெல்லாம் நல்ல மனுஷன், நல்லா சம்மதிப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்ல எங்கள் அக்கா மாமாட்ட சொல்லிவிட்டு இந்த கல்யாணத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறா. சரி அம்மா வர்றதுக்குள்ளே நான் அங்கே போகிறேன் அப்படின்ட்டு போய் நின்றுக்கிறேன். சரி நாங்கள் கிளம்புறோங்க அப்படின்னு இதே மாதிரி முத்து வீட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏன் சீதா இவங்க வந்து உன் மேலே இருக்கிற பாசத்தில் செய்கிறாங்களா இல்லை எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி சீதாவோட அம்மா சீதா கிட்ட கேட்க, அதுக்கு சீதா எதுவுமே சொல்லாமல் மழுப்புறா. சரி மா வா முத்து வீட்டுக்கும் போய் நம்ம நன்றி சொல்லிட்டு வரலாம், அவர் இல்லைன்னா நம்ம சத்யாவை இப்போ இந்த நிலமையில நம்ம பார்த்துக்கவே முடியாது அப்படின்னு. இல்லைம்மா நம்ம அங்கே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மாமாவும் அண்ணாமலை மாமாலாம் நமக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காரு, அதனால் அவர் எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அதான் அவங்க அத்தை தான் நம்ம ஏதோ ஒன்று சொல்லி கேவலப்படுத்துவாங்க, வேண்டாம் அங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறா. இல்லை இருந்தாலும் போயிட்டு வரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சே மீனா வீட்டுக்கு கிளம்புறாங்க. மீனா இருந்துட்டு மண்டபத்தை டெக்கரேஷன் ஆர்டர் வந்து பெரிய ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்குன்ட்டு அங்கே போகிறா. அங்கே போகிறப்ப சி சிந்தாமணியும் அங்கே வந்துடுறா. என்ன இவ்வளோலாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறேன், என்ன ப இது அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்குறப்ப, எங்களுக்கு கொடுத்த கம்பெனி பெரிய கம்பெனி, அவங்க வந்து கொட்டேஷன் கேட்குறாங்க, அது இல்லாமல் டெபாசிட் பணமாக ரெண்டாயிரம் ரெண்டரை லட்ச ரூபா கட்ட சொல்கிறாங்க, அதனால இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே யார் வந்து ரெண்டரை லட்ச ரூபா பணம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்ல, இவனாலையும் கட்ட முடியாது, இருந்த ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க, ஒன்று நான் தான் கட்டுவேன், அதுக்கு இப்போவே என் கையில் இந்த ஆர்டரை கொடுத்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கேட்க, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, எங்களுக்கு கொடுத்தவங்க பெரிய கம்பெனிக்காரங்க, அவங்க வந்து எல்லா கம்பெனிலேருந்து ரிச்சானவங்களாக வருவாங்க, அதனால் டெக்கரேஷன் நல்லா இருக்கணும், மீனா செஞ்ச டெக்கரேஷன் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, யார் கொண்டு வந்து முன்பணம் ரெண்டரை லட்ச ரூபா கட்டுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்துருங்க, நல்லா நீட்டாக செய்ய சொல்லுங்கன்னு சொல்லி எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, அது அந்த பிரகாரம் தான் நாங்கள் நடப்போம். அப்போ அந்த பொண்ணு வந்து க அமௌண்ட் கட்டலைன்னா அப்போ உங்களுக்கு தரோம், அதனால் இப்போவே எந்த ஒரு முடிவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்ல, எப்படி இருந்தாலும் இவனால் ரெண்டரை லட்ச ரூபா பணம் ரெடி பண்ண முடியாது. அது இல்லாமல் மறுபடியும் திரும்ப டெக்கரேஷனுக்கு பூவெல்லாம் வாங்கணும். இந்த எதுவுமே அந்த அவனால் மொத்தமாக பா கணக்கு பார்த்தா நாலு லட்ச ரூபா செலவாகும். இந்த நாலு லட்ச ரூபா இவன் எங்கே போய் பெரட்ட போகிறான்? இவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சிந்தாமணி நக்கலாக பேச, என்ன சிந்தாமணி நீ என்ன என்னை நக்கலாக பேசுகிறியா? இந்த ஆர்டரை நான் வாங்கி காட்டுறேன் பாரு, என்னால் முயற்சி செஞ்சால் முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டு சீதா சவால் விட்டுட்டு கிளம்புறா. எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி இந்த ஆர்டரை வாங்கியே ஆகணுன்ட்டு முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. முத்து வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்போ நான் வண்டிக்கு டியூ வா கட்டுறதுனால அங்கே அவங்ககிட்டே கேட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு, நம்மளே ரெண்டு காருக்கு டியூ கட்டிகிட்ருக்குறோம், எப்படி தருவாங்க அப்படின்னு சொல்லி சீதா சொல்ல, சரி இரு அப்பாட்ட கேட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு போய் சொ அப்பாட்ட கேட்குறப்ப விஜயா இருந்துட்டு, இவன் என்ன ஐடியா பண்ணுறான், நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கியிருக்கோம்ல, அங்கே மேற்கொண்டு பணம் வாங்கி சொல்ல சொல்கிறான், அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விஜயா ச திட்டிகிட்ருக்காங்க. எல்லாருமே பரவாயில்ல இந்த பெரிய ஆர்டர் வந்திருக்கு, பணத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு சுருதி எல்லாரையும் கேட்க என்ன பண்ணுறதுன்னா தெரியல அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணாட்டி என்ன, எனக்கு வெளியில் எப்படியாச்சும் யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கையோடு நான் இருக்கேன், நான் முயற்சி செஞ்சு இந்த ஆர்டரை நான் வாங்கியே காட்டுவேன்னு சொல்லி மீனா சபதம் போட, விஜயா ஆமாம் நீ கிழிச்சிருவ, நீ என்னத்தை தான் பண்ணுவியோ போ பார்க்கலாம், எங்ககிட்டேருந்து நாங்கள் அஞ்சு பைசா பணம் கொடுக்க முடியாது, நீ என்ன பண்ண பண்ணாலும் பண்ணு, ஆனால் எங்ககிட்ட மட்டும் பணம் கேட்டுறாத அப்படின்னு சிந்தாமணி கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறாங்க. மீனா, சிந்தாமணி, விஜயா இவங்க எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு எப்படியாச்சும் இந்த ஆர்டரை வாங்கி நல்ல ம விதமாக செஞ்சு முடிப்பாங்கன்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.